ஆனா என் புருஷன் எனக்காண்டி உயிரை விட்டாப்புல பாருங்க, அங்கே நிக்கிறாப்புல.
செத்துட்டானா?
ஆமா,
என்னம்மா பொட்டு பூவெல்லாம் வச்சிருக்க?
பால் பாண்டிய நான் தானே கொண்டேன்.
பால் பாண்டியாரு
பால் பாண்டி என் புருஷன். மோர் பாண்டியோட ஓடும்போது பால் பாண்டிய அனாதையை விட்டு போக எனக்கு மனசு இல்லை.
யாரும்மா அந்த மோர் பாண்டி?
பால் பாண்டியோட தொடர்பா இருக்கும்போது மோர் பாண்டி வந்து மாட்டிட்டாப்புல.
ஆ பாண்டி.
நான் என்ன பண்ணேன்?
ஆ மோர் பாண்டி,
பால் பாண்டியோட தொடர்பா இருக்கும்போது மோர் பாண்டி வந்து இடையில வந்துட்டாப்புல. அதனால பால் பாண்டிய சோத்துக்கு இல்லாம விட்டு போக கூடாதுன்னு நான் தான் பால் ஊத்தி கொண்டேன் பால் பாண்டிக்கு.
பால் பாண்டி யாரு?
பால் பாண்டி என் புருஷன், அவரை நான் வச்சிருந்த புருஷன்.
இப்போ இந்த மோர் பாண்டி
ஆ, அவரை இப்பதான் கரெக்ட் பண்ணியிருக்கேன். பாம்பாட்டி சித்தர்கிட்ட பேசியிருக்கேன்.
சித்தர்கிட்ட பேசுறீங்களா?
ஆமா, பால்பாண்டி சித்தர்கிட்ட பேசியிருக்கேன். எப்படியாவது பால்பாண்டிக்கு எப்படியாவது நான் கோயில் கட்டி ஆகணும் அப்படின்னு.
பால் பாண்டியை விட்டுட்டு இருக்க மாட்டோம்னா
ஆ, இருந்தாலும் என் கூட வாழ்ந்தவர் அவர். நான் பால் கொடுக்கும்போது இன்னொரு டம்ளர் கிடைக்குமான்னு கேட்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவர் அனாதையை விட்டு போக எனக்கு மனசு இல்லை பால் பாண்டிய.
ஏன் சேர்ந்து போக முடியானே?
ஆ, நான் செத்து போகக்கூடாது.
ஆ
அவர் லட்சியத்தை வெளியில சொல்ல வேணாமா?
அவர் என்ன லட்சியம்?
செருப்பு களவாண்டாப்புல, விளக்கமாறு களவாண்டாப்புல, இது மாதிரி பல திருட்டுகள் பண்ணியிருக்காப்புல பால் பாண்டி. இருந்தாலும் நான் அவரை என்னைக்காவது காட்டி கொடுத்துருக்கேனா?
எல்லாம் சாதனை.
இதெல்லாம் சாதனை தான். அதனால தான் கல்வெட்டில் எழுதி வைக்கலாம் பார்த்தேன். அன்னைக்கு செருப்புட்டு அடிக்க வந்துட்டாங்க. அதுலேருந்து நான் அங்கிட்டு கல்வெட்டு பக்கத்து போகிறதில்ல.
இங்கே இங்கிட்ட ஒரு நாடகம் நடக்குது, அங்கே ஒரு நாடகம் நடக்குது.
ஆமாம், இருக்கட்டும், அது ஒரு தனியாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அங்கே
அதனால நான் பால் பாண்டிக்கு கோயில் கட்டியே ஆகணும், அந்த முடிவோடு இருக்கேன்.
ஆளையும் போட்டு தள்ளிட்டு கோயில் கட்டுறியா?
இங்கே இருங்கப்பா, நான் கொல்லலை. பால் பாண்டி அனாதையாக விட்டு போகக்கூடாது, சோத்துக்கு சி சிங்கி அடிச்சிருவாப்புல. அதனால தான் நான் பால் பாண்டியை போட்டு தள்ளினேன்.
ஆ
ஆமாம், அப்படி இருந்தும் நூறு டம்ளர் கேட்கும் போது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நூறு டம்ளர் குடுமா பால் அப்படின்னு கேட்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல கட்டின புருஷனுக்கு. ஆனால் அதை ரெண்டு டம்ளராக கொடுத்தேன்.
சீக்கிரம் போய் சேரட்டும்னு.
நான் கொல்லலை, அனாதையாக விட்டு போகக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணம் எனக்கு பால் பாண்டிய.
ஆ
நீங்கள் ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க?
இப்போ நீ அனாதையா நிற்கிறியே.
நான் அனாதையாக நிற்கலை, நான் பாம்பாட்டி சித்தரை கரெக்ட் பண்ணிட்டேன் கோயில் கட்டுறதுக்காண்டி.
இந்தாடா.
ஆ என்னப்பா?
ஏமா அது எங்கடா ஆளாக இருக்குது?
ஆ இருங்கப்பா.
பால் பாண்டி பால் பாண்டி போச்சு, மோர் பாண்டி, தயிர் பாண்டி என்னாச்சு?
ஆ மோர் பாண்டியை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆ அந்த ஆளு அந்த ஆளு சரியில்லை, அந்த ஆளுக்கு ஒரு நாளைக்கு போட்டு தரலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
தயிர் பாண்டி, ஓ தயிரையும் போடலாம்னு.
இருக்கட்டும். ஆமாம், கோயில் கட்டலாம்னு புதுக்கோட்டையில் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏமா இந்த பதப்பாண்டி,
அந்த ஆள் இருக்கேன், அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பக்கத்தே திரும்ப மாட்டேங்கிறான்.
நெய்ப்பாண்டி,
ஏ இருக்கட்டும், நான்லாம் கண்ணகி மாதிரி எனக்கு பால் பாண்டி சிலை வைக்கிறேன்னாப்புல.
பால் பாண்டி
ம் இப்போ அந்த ஆளுக்கு நான் சிலை வைக்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த ஆளை போட்டு தள்ளிட்டு இப்போ அவருக்கு சிலைக்கு.
ஐயோ, நான் போட்டு தரல, நீங்கள் ஏன் என்னை தவறா நினைக்கிறீங்க?
ஆ
பால் பாண்டிய தெருவில் விட்டு போக கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல பால் டாயில பால்ல கலந்தேன்.
ஓ, அனாதையாக விட்டுட்டு போயிடக்கூடாது.
ஆமா, சோத்துக்கு சிரமப்பட்டு போயிடாப்ல.
நாளைக்கு ஊர் நாளைக்கு ஊருக்குள்ளே என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
ட இந்த இந்த பிள்ளை வந்து தை மோர் பாண்டிக்காக நான் பால் பாண்டியை போட்டு தள்ளிடுச்சு.
ஆ ஆ புருஷனை கொண்டு ஊச்சு. ஆ பால் பாண்டிய போட்டு தள்ளிடுச்சு.
நாளைக்கு ஊருக்குள்ளே பேச
நாலு பேர் பேசுவாங்க நாலு விதமா. ஏ செவனேன்னு இருங்க, டீயை குடிங்க. ஆமா, டீல பூஸ்ட் கலந்து தரவா? பெத்த கடமைக்கு. ஆ குடிங்க குடிங்க குடிங்க. என் கையால இனிமே பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டார் அப்பா.
பெத்த எப்ப பெல்ல பெத்த கடமைக்கு இது கூட செய்யலை என்ன? ஆ
சரி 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 சரி. கலையரங்கத்தை சுற்றி வரலாம்னு நினைக்கிறாப்புல.
இல்லை.
அவருக்கு ஒரு என்ன எண்ணம்னா, அவர் நல்லா பாடுறதுக்கு காரணமே பால் பாண்டினால தான்.
ஆ என்ன? ஓ,
ஆ அவர் புது புது பாட்டெல்லாம் பாடுறதுக்கு யார் காரணம்?
யாரு?
அருள் வந்து பால் பாண்டினால தான், என் புருஷனால தான்.
உன் புருஷனால தான்.
இது உங்களுக்கு தெரியல, நிஜம்தான்.
நெசந்தானா? அப்படி சொல்லு.
ம் சும்மா இல்லை.
ஆஹா, அப்பேற்பட்ட ஆளு.
ஆ பால் பாண்டி வந்து இறங்குனனால தான் அவர் புது புது பாட்டெல்லாம் பாடியிருக்காப்புல.
ஆ ஓஹோ, நல்லா தெரியுது, இப்பதான் தெரியுது.
திறமையெல்லாம் உள்ளேருந்து வெளியில் வருது. ஆனால் பால் பாண்டிக்கு நான் கோயில் கட்டலாம்னு பிளான்ல இருக்கேன்.
ஏமா
அதுக்கு தான் ஒரு கொத்தனாரை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
எது
இல்லை கோயில் கட்டுறதுக்கு நான் பொட்டோடையும் பூவோடையும் இருக்க காரணம் யாரு?
இந்த மோர் பாண்டி?
பால் பாண்டி.
மோர் பாண்டி
பால் பாண்டி சாகும்போது சொன்னாப்புல, பொட்டோடையும் பூவோடும் எந்நேரம் சிரிச்ச முகத்தோட இருக்கணும்னு. அந்த ஒரு காரணத்துக்காண்டி இருக்கேன்.
பால் பாண்டி.
ம் பால் பாண்டிக்கு இதே இன்னும் கடை பிடிக்கிறேன்.
நானே நானே இல்லாட்டியும் இருந்தாலும் இல்லாட்டியும்,
ம் பொட்டோடையும் பூவோடையும் இருக்கணும்.
அதாவது என் பொண்டாட்டி இன்னார் பொண்டாட்டி இன்னாரு.
இன்ன வரையும் என் வீட்டில் சாமி போட்டோவை மாட்டலை, பால் பாண்டி போட்டோவை தான் மாட்டி புருஷா புருஷான்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சும்மா இல்லை.
சா,
என்னைக்கு மோர் பாண்டிக்கு பானையில் வெடி வைக்கிறனோ அன்னைக்கு தெரியும் பால் பாண்டி லட்சணம்.
என்ன சொல்ற?
ஆமாம், நான் எந்நேரமும் பால் பாண்டிக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன்.
அது என்னமா வேணுமா தேடிட்டு இருக்கானே.
ஐயோ கல்லெல்லாம் பொறக்க ஆரம்பிச்சுட்டாரே.
இல்லைம்மா.
அண்ணனுக்கு ஒரு பூஸ்ட்டு.
ஏ கேமரா என்ன முறை?
கேமராமேன் நம்ம ஆளுதான். முதல்ல மூணு கேமரால எடுத்தாப்புல, இப்போ ரெண்டு கேமரால எடுக்கிறாப்புல. அவருக்கு ஒரு நாளைக்கு பால் ஊற்றி கொடுக்கணும், பால் காய்ச்சி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசுவீங்க.
ஆமாம் ஆமாம், நான் உன்னைய சொல்ல.
ஆமாம், நீங்கள் அப்படி நினைக்காதீங்க.
ஆ சரியா நினைக்க மாட்டேன்.
ஆமாம், இப்போ நான் இது ம் நான் கோயில் கட்டுறதுக்காண்டி மோர் பாண்டியை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
முடியா? ஆ எது
ஆமாம், ஒரு வேளை காசு கொடுக்கல மோர் பாண்டிக்கு பானையிலே வெடி
பானையில்
வெடி, அதோட பானையும் க்ளோஸு.
பா மோர் பாண்டியும் க்ளோஸு.
மோர் பாண்டியும் க்ளோஸு.
அப்புறம் ஒரு பெரிய போட்டோ தான்,
அதுக்கப்புறம் பால் பாண்டி பக்கத்தில் மோர் பாண்டியை மாட்டிட வேண்டியதேன்.
ஒரு போட்டோ தொங்கும், போட்டோ தான் தொங்கும்.
ஆமாம், போட்டால் தான் தொங்கும். ஆமாம், ஒன்றும் பிரச்சனை. எல்லாத்துக்கும் எங்கள் அப்பா பாடுறதுக்கு காரணம் பால் பாண்டி தான், சும்மா இல்லை. அருள் வந்து அங்கே இறங்கியிருக்காப்புல.
ஓ அருவமா
ஆ, இன்னமும் பால் பாண்டி என் வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரியே ஒரு ஆச்சரியம்லாம் நடக்கும்.
சத் சச்சூரா.
ம், பால் பாண்டிக்கு என்னென்ன பிடிக்குமோ அம்புட்டும் படைச்சு சாமி கும்பிட்றேன்.
ஆ பல பல அவ்வளோ பக்தி.
இருந்தாலும் என் பால் பாண்டி ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாப்புல,
என்ன?
நான் போயிட்டா புள்ள குட்டி இல்லாமல் இருந்துராத அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ நான் இருந்தாலும் இல்லாட்டி நீ புள்ள ஒட்டி இல்லாமல் தனி மரமாக இருந்துடாத.
ஆனால் தான் பாம்பை தனி மரமாக இருந்துராத, உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் தான் பாம்பாட்டி சித்தரை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏம்மா
நான்
புருஷ வாக்கு ஏன்னா சொன்ன வாக்கு.
வாக்கு நாளை அப்படின்னா அதுவே சாபமாக அமைஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அப்புறம் எப்படி நான் கோயில் கட்டுறது?
இல்லை நம்மளுக்கு மோச்சம் கிடைக்காதுல்ல.
ஆ, குறைஞ்சது பத்து பிள்ளைகளாவது பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
என் புருஷன் ஆசையை நிறைவேற்ற பாம்பாட்டி சித்தரை வச்சு.
பாம்பாட்டி சித்திரை வச்சு இல்லை பாம்பாட்டி சித்திரை மட்டும் வச்சா இல்லை எப்படி?
ஆ, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, அது என்னை தவறாக நினைப்பாங்களா இல்லையா அந்த ஊர் உலகத்தில்?
இல்லை இல்லைம்மா அது சொல்லலை.
ம், ஆ,
இல்லை அது பழுதா போச்சுன்னு வை, பாம்பு பழுதா போச்சுன்னு வை,
பாம்பு தலையில் சூடத்தை வச்சு கொளுத்த வேண்டியதுதான். பாம்பும் க்ளோஸு, பாம்பாட்டியும் க்ளோஸ்.
அந்த முடிவோடு இருக்கியா?
ஆமாம், நமக்காகலைன்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த பாம்பு? நீ அது படம் எடுத்தா என்ன, எடுக்கலைன்னா என்ன? பாம்பாட்டி சித்தர் க்ளோஸ். என்னப்பா என்னங்கப்பா?
ஆத்தாத்தா இல்லையா?
ஆ, என்ன?
உன்னை ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயோ பால் பாண்டி பால் பாண்டி, நீ இருக்கிற கருணையோ கருணை.
இல்லை முதல்ல நீ உயிரோடு இருக்கும்போது உனக்கு கோயிலை கட்டிடணுமா?
ஆ, எனக்கு ஏன் கோயில் கட்டுறீங்க?
ஏம்மா இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட என் பிள்ளை இருக்கும்போது கண்டவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டுறாங்க.
ஆஹா, ஆ ஆ, என் புருஷன்ற சொன்ன டைலாக்கா இருக்கே, இருக்கட்டும்.
இல்லைம்மா, யார் யாருக்கோ கோயில் கட்டுறா.
ஆ, யார் யாருக்கோ கோயில் கட்டுறாங்க.
என் மாமியாவுக்கு ஒரு கோயில் கட்டினா என்ன?
அது சரிதான், நீங்கள் எனக்கு கோயில் கட்டணும்னு நினைக்கிறீங்க. செத்து போனாதான் கோயில் கட்டி சிலை வைக்க முடியும்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அதனால தான் என் புருஷனுக்காண்டி நான் அவசர அவசரமாக சிலை வைக்கலாம் பார்க்குறேன்.
ஓ ஏம்மா உய்
சிலை வைக்கலான்னு சிலை செய்ய கொடுத்தே அவன் என்னமோ குரங்கு மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன்.
ஏம்மா
கேட்டால் உன் புருஷன் முகரம் அப்படி தான் இருக்குன்றேன். நான் என்ன பண்ணுறேன்?
ஏம்மா போட்டோ யார் போட்டோ கொடுத்த?
என் புருஷன் போட்டோவை தான் கொடுத்தேன். நான் என்ன மோகன்?
புருஷன் போட்டோ புருஷன் போட்டோ கொடுத்தா அது எப்படி சிலை அப்படியே தானே செய்வாங்க.
ஆ ஆ, அது அப்படின்னு தான் நான் கேட்டேன்.
ஆ
என்னடா குரங்கு மாதிரி செஞ்சு வச்சிருக்கியே, சிலை செய்கிறதுக்கு என்னடா இப்படி செஞ்சு வச்சிருக்கே அப்படின்னு.
சரி, என்ன
அதுக்கு அவன் சொன்னேன், உன் புருஷன் முகரையே அப்படித்தான் இருக்கு அப்படின்னு. பால் பாண்டியை எதுவும் சொல்லாத, பால் பாண்டி அருளே அருள்னு வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அது குரங்கா இருந்தாலும் பரவாயில்ல, சிலையை கொண்டாந்து வைப்போம் அப்படின்னு அவரை நினச்சி வைப்போம் அப்படின்னு ஒரு நிலைமையில இருக்கேன்.
உருவ அவரை நினைச்சு வைப்போம். ஆமாம், கொண்டாடலாம். வேற சிலை செய்ய சொல்லலை.
என் புருஷன் சிலையை தான் செய்யணும். பாம்பாட்டிக்கு நான் புள்ள பெக்குறேன்
புருஷன் சொன்ன ஒரே வாக்குக்கு
ஒரே வார்த்தைனால.
பாம்பு போச்சுன்னா அதுவும் போச்சு.
ஓ,
ஆனால் தான் அடுத்த மாதம் சிவகாசி போகலான்னு பிளானில் இருக்கேன்.
எதுக்குமா?
தீபாவளி வேறு வருது, சிவகாசி போய் இப்போயே வாங்கி வச்சாதான் எவன் வேணா க்ளோஸ் பண்ணலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
ஆ, பேட்டி.
ஆமாம், அவனுக்கு வாயில் வைக்கணும். ஆமாம், அப்போ தான் வாயை திறந்து பேச மாட்டாங்க, நொய்யி நொய்யின்ட்டு.
ஏம்மா?
படுத்துகிற பாடு எனக்கு தான் தெரியும். என்னையும் தூங்க விட மாட்டேங்கிறாங்க, அவனும் தூங்கி தொலைய மாட்டேங்கிறாங்க.
ஐ ஐயா,
ஆமாம், அதனால ஒரு பிளானில் இருக்கேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்கலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
ஏப்பா சரியா?
ஆமாம், என்னப்பா?
இல்லை இல்லை, தீபாவளி போய் வேட்டி தூங்க விட மாட்டேங்கிற.
ம், பத்தாயிரம்.
தூ.